நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானலில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் அவர்கள் போக்குவரத்து நெரிசல் குறித்து திடீர் ஆய்வு. திண்டுக்கல் மாவட்டம் புதிய மாவட்ட ஆட்சியராக நியமிக்கப்பட்ட சரவணன் அவர்கள் கொடைக்கானலின் சுற்றுலா தலங்களின் நிலை குறித்து திடீர் ஆய்வை மேற்கொண்டார். கொடைக்கானல் நட்சத்திர ஏரி, ரோஜா பூங்கா, வட்டக்கானல் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார். கொடைக்கானல் பேருந்து நிலையத்தில் தனியார் வாகனங்கள் மற்றும் சுற்றுலா வாகனங்கள் நிறுத்தப்பட்டால் ஆவணங்கள் ரத்து செய்யப்படும் என ஆணையிட்டுள்ளார். கொடைக்கானலில் முக்கிய பிரச்சினையாக உள்ள பார்க்கிங் வசதிக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்றும், நடைமுறையில் இருந்து வரும் இ-பாஸ் முறை குறித்தும் உள்ளூர் வாசிகளுக்கும் நடைமுறையில் இருக்கும் இ-பாஸ் பிரச்சினை குறித்து உடனடியாக பரிசீலனை செய்யப்படும் என்றும், பிளாஸ்டிக் பொருட்களை சுற்றுலா தலங்களில் உபயோகிக்க தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் தடையை மீறுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், விரைவில் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் அனைத்து சாலைகளும் சரி செய்யப்படும் எனவும், சுற்றுலா தலங்களில் பார்க்கிங் வசதி உறுதி செய்யப்படும் எனவும், வரும் காலங்களில் சுற்றுலா தலங்களின் வளர்ச்சி மேம்படுத்தப்படும் எனவும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார். News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.
படி கொடைக்கானல், நீலகிரி, தேனி போன்ற மாவட்டங்களில் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதியும் சுற்றுலா பயணிகளுக்கான அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகளை கொடைக்கானல் நகராட்சி பகுதியில் உறுதி செய்வதை சரிபார்க்கும் ஆய்வு செய்யும் பொருட்டு இன்றைய ஆய்வுக் கூட்டம் நடந்திருக்கிறது. இதில் குறிப்பாக கொடைக்கானல் நகராட்சி, வருவாய்த்துறை, டிரான்ஸ்போர்ட், ஃபாரஸ்ட் உட்பட அனைத்து துறைகளுமே துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு அவருடைய ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக நம்ம 2-3 இடங்களில் நம்ம கள ஆய்வும் பண்ணியிருக்கோம். கள ஆய்வு எதற்காக அப்படின்னா, இப்போ அடுத்த இன்னும் 2-3 மாதங்களில் கொடைக்கானல் சீசன் ஆரம்பிக்கிறதுனால ஸோ சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகமாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சுற்றுலா பயணிகளுக்கான அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகள், குடிநீர், சுகாதாரம் போன்ற வசதிகளையும், குறிப்பாக பார்க்கிங் வசதிகளுக்கு ஏற்ற இடங்களை தேர்வு செய்யும் பொருட்டு ஸோ இன்றைய கள ஆய்வு நடந்து முடிந்திருக்கிறது. 4 இடங்கள்ல கூடுதலாக ஒரு 1000 வெஹிக்கிள் நிறுத்துகிற அளவுக்கு கூடுதலான பார்க்கிங் வசதிகள் கண்டறியப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்னொரு 2 மாத காலத்தில் பணிகள் முடியும்னு எதிர்பார்க்கிறோம். ஸோ பணிகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கொடைக்கானலில் டிராஃபிக் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறோம். ஸோ இது இல்லாமல் இ-பாஸ் உங்களுக்கே தெரியும், 7/5 மாண்புமிகு உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இ-பாஸ் நடைமுறை இருக்குது. அது 24/7 எந்த சுற்றுலா பயணிகளுக்கு தொந்தரவு இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுவும் உன்னிப்பாக கவனிக்கிறோம். முக்கியமான இது குறிக்கோள் என்னன்னா, உயர்நீதிமன்றம் குறிப்பாக ரொம்ப கண்டிப்போடு சொல்லியிருக்கிற விஷயம் வந்து பிளாஸ்டிக், அதாவது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நெகிழி பொருட்கள் எக்காரணத்தை கொண்டும் கொடைக்கானல் பகுதிக்குள்ளார வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியோட சொல்லியிருக்காங்க. அதனை அடுத்து மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களோட தலைமையில வந்து அனைத்து துறை செயலர்கள் கூட்டம் திண்டுக்கல் மற்றும் நீலகிரி ஆட்சியர்களோடு நடந்திருக்கிறது. அவர்களும் வந்து ரொம்ப கட்டாயத்தோட வந்து இதை அவேர்னஸ் வந்து மக்களுக்கும் சரி சுற்றுலா பயணிகளுக்கும் ஏற்படுத்தி இந்த உத்தரவுகளை எல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு கள ஆய்வு நடந்திருக்கிறது. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து
எந்தெந்த இடங்கள் சார் இப்போ கள ஆய்வு நடைபெற்றிருக்கீங்க நீ பார்வையிட்டது?
இப்போ நம்ம அப்சர்வேட்டரி ஒன்று பண்ணியிருக்கோம். பட்டக்கானல் பகுதியில் ரெண்டு இடங்கள்ல வந்து பண்ணியிருக்கோம். பணிகள் வந்து நடந்து கொண்டு வருகிறது. அவங்க ஒரு 45 நாளில் முடிச்சிருவாங்க. ஸோ அங்கே பண்ணாங்கன்னா நம்ம ஒரு 500 வெஹிக்கிள் வந்து ரெண்டு இடத்துலையும் சேர்த்து நிறுத்தலாம். மற்ற இடங்கள்ல ஒரு 50, 100 அந்த வகையில தான் இருக்கு. ஸோ மேஜராக இந்த ரெண்டு இடத்துல பார்த்துருக்கோங்க.
இப்போ பேருந்து நிலையத்தில் எவ்வளோ வாகனங்கள் சார்?
பேருந்து நிலையத்தில் வந்து பேருந்து நிலையத்தோட அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகள்லாம் குடிநீர், சுகாதார வசதிகள் இருக்காங்கிறத நம்ம ஆய்வு பண்ணியிருக்கோம். பேருந்து நிலையத்தில் ஒரு 10 பஸ் பே இருக்கு. சில இடங்கள்ல வந்து வெளி கார்கள், பைக் போன்றவை வந்து நிறுத்துறதா கம்ப்ளைண்ட் வந்ததன் அடிப்படையில் இன்று.